காவியம் பாடவா காதலே. இருட்டியே போச்சு, இவ்வளவு நேரம் ஆச்சு, என்னைய தேடி ஒருத்தர் கூட வரல. நான் கூட மைனி போன் போட்டு அவிய தம்பிக்கு சொல்லியிருப்பவ, அவிய என்னை தேடி வருவாவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை தேடி அவரு வரவே இல்லை. அப்போ அவருக்கு நான் தேவையில்லை. சரி, அவர் தான் வரல, மைனி கூட என்னைய தேட மாட்டாவே. அவிய வீட்டுல இருந்து தானே நான் வெளியே வந்தேன். அவியலும் தேடல, யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை போல. இப்படியே கோயில்ல எவ்வளவு நேரம் தான் இருக்குது? நம்ம தலை எடுத்து இதுதான். பேசாம இங்கேயே படுத்து தூங்கிடுவோம். யாரும் என்னை தேடி வர மாட்டாவ. கட்டின புருஷனே வரலங்கும் போது வேற யார் வருவா?
ஏம்மா, கோயில் நடைய சாத்தணும், நீங்க வெளியே போங்க.
வெளியே போகணுமா சாமி? எங்க போறதுன்னே தெரியல சாமி. வெளியே போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. எனக்கு வீடும் இல்ல.
என்னம்மா சொல்றேன்? இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க? அங்கே போய் இருங்க.
என் புருஷன் வீட்டுலதான் இருந்தேன் சாமி. அவர் என்னைய துரத்தி விட்டுட்டாரு. அதான் எங்க போறதுன்னு தெரியாம இந்த கோயில்ல வந்து உட்கார்ந்திருக்கேன்.
அம்மா, கோயில் சாத்தணுமா, நேரம் ஆயிட்டு. காலையில எவ்வளவு நேரம் வேணாலும் இருக்கலாம், ராத்திரியில எல்லாம் இப்படி இருக்க கூடாது. வெளியே போங்கம்மா, கோயில் நடைய சாத்தணும்.
சாமி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் இங்க தங்கிக்கிட்டேனே. நீங்க வேணா கதவை சாத்தி விட்டுட்டு போங்க. நான் இங்கேயே இருந்துக்கிட்டே சாமி. எனக்கு போறதுக்கு வேற இடமே இல்ல.
ஏம்மா, அப்படிலாம் உங்களை வச்சுட்டுலாம் சாத்திட்டு போக கூடாதுமா. அப்புறம் எனக்கு கேள்வி வரும். தயவு செஞ்சு வெளியே போங்கம்மா, கோயில் நடைய சாத்தணும். பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் ஆள் கூப்பிட வேண்டியிருக்கும்.
வேண்டாம் சாமி, வேண்டாம். நானே ஏற்கனவே அடியும் இடியும் உதையும் வாங்கிட்டு தான் வந்து உட்கார்ந்துருக்கேன். நீங்க வேற ஆளை கூட்டிட்டு வந்து அடிச்சிடாதீங்க. நானே போறேன் சாமி. ஆனா எங்க போறதுன்னு தெரியல. பக்கத்துல என்ன மாதிரி எதுவுமே இல்லாதவே தங்குறதுக்கு இடம் இருக்கா சாமி?
அப்படிலாம் எந்த இடமும் இல்லம்மா. ரோட்ல தான் தர்மம் எடுக்கிறவியே தங்கியிருப்பாவ. வேணா அவிய கூட போய் படுத்துக்கிடுங்க.
பிச்சைக்காரவே கூடயா சாமி?
வேற தங்குறதுக்குலாம் இங்க எங்கேயும் இடம் இல்லம்மா. சீக்கிரம் போங்கம்மா, நேரம் ஆகுது.
சரி சாமி. என் நிலைமை இப்படி ஆயி போச்சு. நான் என்ன பண்ணுவேன்?
மாப்பிள்ள, பிரியங்காக்கு என்னாச்சு மாப்பிள்ள? அந்த மீனா தான் ஆள் வச்சு அடிச்சுட்டான்னு என் தங்கச்சி போன் போட்டு சொன்னா. என்னாச்சு மாப்பிள்ள, என்ன நடந்துச்சு? மச்சான், உங்க தங்கச்சி சொல்றது எதுவும் உண்மை இல்ல. பிரியங்காவை யாரோ அடிச்சிருக்காவ. மீனா தான் கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கா. உடனே ராசாத்தி நீ ஏன் அடிச்சுட்டு நீ ஏன் பிள்ளைய கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தியோன்னு அவட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா. அவ இப்பதான் கிளம்பி வீட்டுக்கு போனா மச்சான். உங்ககிட்டயே போன் போட்டு அதே மாதிரி சொல்லியிருக்கா. ஒரு நல்லது செஞ்சவியல இப்படி எல்லாம் பேசக்கூடாது மச்சான். உங்க தங்கச்சி கிட்ட சொல்லி வைங்க. அப்போ பிரியங்காவை யார் வந்து அடிப்பா? அவளுக்கு யார் விரோதி இருக்கா? அந்த மீனாவும் மீனாவோட அண்ணனும் தான் ஆள் வச்சு அடிச்சிருக்கணும் பிரியங்காவை. அடிச்சுட்டு உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்காவ. மச்சான், நீங்க எதுக்கு அப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க?
நீங்களும் ராசாத்தி மாதிரியே யோசிச்சா என்ன அர்த்தம்? பின்ன என் தங்கச்சி பிள்ளைக்கு வேற யார் விரோதி இருக்கா? அதுவும் இந்த மாதிரி அடிச்சு போடுறதுக்கு அவளும் அவங்க அண்ணனை தான் ஆள் வச்சு அடிச்சுட்டு நாடகம் போடியதுக்காக கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காவ. மச்சான், நீங்களும் ராசாத்தி சொன்னதை கேட்டுட்டு அவ்வளவு மாதிரியே பேசாதீங்க. அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வந்து சேர்க்கறதுனால அவளுக்கு என்ன கிடைக்க போகுது? கெடுதல் நினைச்சா இருந்தாலும் போட்டோம் தானே நினைப்பா. இது ஏதோ திருடுறதுக்காக எவனோ வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அவன் தான் ஆள் இருந்தவனே அடிச்சு போட்டு போயிருப்பான்னு எனக்கு தோணுது. இல்லன்னா ராசாத்திய பிரியங்காவும் வேற எங்கேயாவது பிரச்சனை பண்ணாவலான்னு தெரியல. ராசாத்தி எப்படி இருந்தாலும் உண்மையை சொல்ல மாட்டா. பிரியங்கா கண் முழிச்சாதான் உண்மை என்னன்னு தெரிய வர மச்சான். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்களும் அவ்வளவு மாதிரியே எல்லாரும் மாதிரியே பழி போடாதுங்க. எவ்வளவு நேரம் பொறுமையாக்க சொல்றிய? பிரியங்கா எப்ப கண் முழிப்பாளா? நீங்க முதல்ல எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு வந்து சேர்த்திய? நான் சேர்க்கல மச்சான், மீனா தான் கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்கா. இது எங்க மருமகன் ஹாஸ்பிட்டல் தான். தெரியும், எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு வந்து சேர்த்தியேன்னு கேக்குறேன். ஊருக்குள்ள வேற ஆஸ்பத்திரி இல்லையா? எதுக்கு அவங்க சொந்தக்காரவி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்காவ? இதுலயே தெரியுது ஏதோ வில்லங்க இருக்குன்னு. மச்சான், நீங்க நினைக்கிற மாதிரி மாப்பிள்ள கிடையாது. அவர் எதுக்கு எல்லாரும் கூட சேர்ந்து நாடகம் ஆடணும்? அவரு டாக்டரு. இல்ல இல்ல, இது சரிப்பட்டு வராது. நாம பிரியங்காவை கூட்டிட்டு வேற ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க. உடனே பிரியங்காவை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுங்க. மச்சான், எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாலும் இங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்களோ அதே தான் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம மாப்பிள்ள நல்ல டாக்டரு, அவரே எல்லாம் பாத்துப்பாரு. தேவையில்லாம வேற ஹாஸ்பிட்டல்ல போக வேண்டாம் மச்சான். இல்ல, எனக்கு என்னமோ தோணுது இங்க எதுவும் சரியில்லைன்னு.
என்ன?
தங்கச்சி, பிரியங்கா எப்படிமா இருக்கா இப்போ? பரவாயில்லையா? கண் முழிச்சிட்டாளா?
இல்லனே, டாக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்துல முழிச்சிருவா, கொஞ்ச நேரத்துல முழிச்சிருவான்னு சொன்னாரு. ஆனா என்ன என் பிள்ளை கண் திறந்து என் கூட பேசலனே. பாய் மட்டும் எப்படிதான் என் பிள்ளைய போட்டு அடிச்சாலோ தெரியல. என்ன கண் திறந்து என்னைய பார்க்கலனே என் பிள்ளை.
ராசாத்தி, மீனெல்லாம் அப்படி செஞ்சிருக்க மாட்டா. முதல்ல நீ அந்த நினப்பை விடு, உங்க அண்ணன் கிட்டே சொல்றதை விடு. வேற ஏதோ நடந்திருக்கு, புள்ள கண்ணு முழிக்கட்டும், என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
பாருனே, இப்பயும் அவளுக்கு தான் இவரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. பெத்த பிள்ளை மூச்சு பேச்சு இல்லாம படுத்திருக்கு, அதெல்லாம் இவருக்கு தோணல. இப்பயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு பாருனே. அவ நல்லவா, அவ அப்படி இப்படின்னு அவ புராணத்தை தான் பாடியாரு.
ராசாத்தி, நீ அவளை கெட்டவளாவே பாக்குற, அதனாலதான் உனக்கு தப்பா தெரியுது. நான் அவ கூட பழகிருக்கேன், பேசியிருக்கேன், அதனால எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். மீனா ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டா.
என்னது துரோகம் நினைக்க மாட்டாளா? எனக்கு துரோகம் பண்ணிருக்காளே, அது துரோகம் இல்லையோ? என் வாழ்க்கையில இருந்து உங்களை பிரிச்சு உங்களை அவ கூட வச்சிருக்கா. இதுக்கு பேர் என்ன? ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாளா? என் வாழ்க்கையே கெடுத்திருக்கா. இவ்வளவு பெரிய துரோகம் எனக்கு பண்ணிருக்கா. அவதான் பெரிய துரோகி.
வாய் மூடு ராசாத்தி, அவ ஒரு நாளும் உனக்கு துரோகம் நினைச்சதே கிடையாது. இப்ப கூட நீங்க ராசாத்தி அக்கா கூட போய் வாழுங்க வாழுங்கன்னு தினமும் அவ சொல்லிட்டு தான் இருக்கா. நான் தான் அங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கேன். எனக்கு தான் உன் மேல கோபம். நீ பண்ணது எதுவும் எனக்கு பிடிக்கலன்னா நான் அங்க போய் இருக்கேன். இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவ தினமும் ராசாத்தி அக்கா பாவம் பிரியங்கா பாவம் அங்க போய் இருங்கன்னு எத்தனை தடவை தெரியுமா சொல்லுவா.
இப்ப கூட பிரியங்காக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு வீட்டை கூட பூட்டாம பதறி அடிச்சுட்டு அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்திருக்கா. இப்படிப்பட்ட மனசு உனக்கு வருமா?
அவளே ஆள் வச்சு அடிச்சுட்டு நாடகம் ஆடுறதுக்காக கொண்டு வந்து என் பிள்ளைய ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்கா. என் பிள்ளை கண் முழிச்சாதானே என்ன நடந்துச்சுன்னு உண்மை தெரியும்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டா ராசாத்தி. பிள்ளை கண்ணு முழிச்ச உடனே அவகிட்டயே கேளு, நடந்ததா அவ சொல்லுவா.
பிரியங்காவை தான் கண் முழிக்காத மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்கீங்களே. அந்த டாக்டர் என்ன ஊசி போட்டானோ என்ன மருந்து கொடுத்தானோ தெரியல. என் பிள்ளை என்ன மயக்கத்திலேயே இருக்கா. ஏனே இது சரி வராதுனே, பிள்ளைய கூட்டிட்டு நம்ம வேற ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ஆ சரிம்மா தங்கச்சி. மச்சான் அவதான் ஏதோ வளரியானா அதை கேட்டுட்டு நீங்களும் அதே மாதிரி நடக்காதீங்க மச்சான். இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரியங்காவை நல்லா பாத்துக்கிடுவாவ. நான் என் மருமகிட்ட சொல்லியிருக்கேன், பிரியங்காவுக்கு ஒன்னாவது என்ன கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவாருன்னு மாப்பிள்ள சொன்னாவ. அதனாலதான் நானே பயம் இல்லாம நின்னுட்டு இருக்கேன். ராசாத்தியை கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க மச்சான்.
ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க இருக்க என் பிள்ளை உயிருக்கு ஆபத்தாயிருமான்னு தோணுது. அதனால உடனே கூப்பிட்டுட்டு கிளம்பிடலாமே. ராசாத்தி, அத என்ன கொஞ்ச நேரத்துல பிரியங்கா கண்ணு முழிச்சிருவான்னு சொல்லியார்ல தம்பி. நீ எதுக்கு இப்படி பயப்படியா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அந்த மாதிரி ஏதாவது தப்பு நடக்குமா? கொஞ்சம் பொறுமையா தான் இரு. முடியாது மைனி, என் பிள்ளை அங்க படுத்து கிடக்கா, அவளுக்கு ஏதாவது ஆயிருமான்னு எனக்கு பயமா இருக்கு. ராசாத்தி, நீ இப்படி பொறுமையை இழந்து இழந்துதான் உன் வாழ்க்கையை இப்படி கெடுத்து வச்சிருக்க. தயவு செஞ்சு இப்பயாவது கொஞ்சம் பொறுமையா இரு. தேவையில்லாம இங்க ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது பிள்ளைய கூட்டிட்டு போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுன்னா என்ன செய்வா?
ஆமாத்த, இப்ப திடீர்னு கூட்டு போற வழியில ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால இந்த ஹாஸ்பிட்டலே இருக்கட்டும். அதான் எனக்கு கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவான்னு சொல்றாங்கல்ல. கண் முழிக்கலன்னா நம்ம வேணா வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்.
முடியவே முடியாது. என் பிள்ளைங்க இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. என்ன இங்க இருந்தா என் பிள்ளை கண்ணு முழிக்க மாட்டானே. நீ ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணு, இப்பவே பிரியங்காவை கூட்டிட்டு கிளம்புவோம்.
ரோசத்தி சொன்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டியோ? நீ எதுக்கு இப்படி இருக்கா? எப்பதான் திருந்துவா நீ?
ஆமா, நீங்க மட்டும் ரொம்ப திருந்திட்டிய, நான் திருந்தலன்னு கவலைப்படியதுக்கு. நான் திருந்துறதுக்கு இங்க ஒண்ணும் இல்ல, நீங்க முதல்ல திருந்துங்க. கட்டண பொண்டாட்டி பெத்த பிள்ளைய விட்டுட்டு எவ்வளவு ஒருத்தி கூட போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னைய வந்து திருந்துன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. முதல்ல நீங்க திருந்தி எங்க கூட வாங்க, அதுக்கு பிறகு நாங்க திருந்திக்கிடுவோம்.
எப்ப எதை பேசணும்னே உனக்கு தெரியல ராசாத்தி. பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டே தான் நான் இங்க இருக்கேன்.
அதான் தெரியுமே, இல்லன்னா அவ கூட போயிருப்பியலே.
சே, வாய மூடு. மாப்பிள, இப்ப எதுக்கு என் தங்கச்சி கூட சண்டை போட்டுட்டு இருக்கிய? அங்க அடிபட்டு கிடக்குறது உங்க பிள்ளை. கொஞ்சமாவது நீங்க பொறுமையோட இருங்க. மச்சான் என்னையவே சொல்றிய, உங்க தங்கச்சி எப்படி பேசுற பாருங்க. அவ பெத்தவா, ஒரு படி கவலையும் கஷ்டமா அவளுக்கு அதிகமா தான் இருக்கும் மாப்பிள. அதனாலதான் அவ அப்படி பேசுறா. அதெல்லாம் நீங்க கண்டுக்கிடாதங்க. முதல்ல பிள்ளை எப்படி சரி பண்ணி கூட்டிட்டு போலான்னு பாருங்க. இங்க பாருங்க மச்சான், மருமகன் சொன்னாவ என்ன கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிருவான்னு. கண் முழிச்ச பிறகு பிரியங்கா கிட்ட கேட்டுட்டு எங்கனாலும் கூட்டிட்டு போங்க. கண் முழிக்கிற வரைக்கும் இங்க இருந்து கூட்டிட்டு போக கூடாது சொல்லிட்டேன். போற வழியில ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுனா யாருக்கு கஷ்டம்? நம்மளுக்கு தான் கஷ்டம். இங்கேயே இருக்கட்டும்.
இங்கே இருந்து என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
ஆயிட்டுனா?
போயிட்டுனா நான் பாத்துக்கிறேன். போதுமா? பிரியங்காக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பு நான் தான்.
ஆனதுக்கு பிறகு பொறுப்பேத்து என்ன ஆகப்போகுது? மொத்த பேரும் ஜெயில்ல போய் உட்கார்விய சொல்லிட்டேன்.
உன்கிட்ட நான் மனுஷன் பேசவே முடியாது.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க தானே பிரியங்கா பேஷண்டோட ரிலேஷன்ஸ்? ஆமா, என் பிள்ளை தான். என்னாச்சு? அவங்க கண் முழிச்சிட்டாங்க. என் பிள்ளை கண் முழிச்சிட்டாளா? பேசுனாளா? ஆ, நல்லாவே பேசுறாங்க. நீங்க போய் பார்க்கலாம். ஆ, thanks doctor.
ராசாத்தி, இப்பயாவது நம்புறியா? பிரியங்கா கண் முழிச்சிட்டாளாம். ஹாஸ்பிட்டல் மேல சந்தேகப்படுறா, மீனா மேல சந்தேகப்படுறா. நீ ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல ராசாத்தி.
பிள்ளை இப்பதான் கண் முழிச்சிருக்கா. அவட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு கேட்டாதான் அவ லட்சணம் என்னன்னு தெரியும். என் பின்னாடியே வந்து கேளுங்க, அப்ப தெரியும் அந்த மீனாவோட லட்சணம் என்னன்னு. என்னே வானே, மைனி வாங்க.
இவெல்லாம் திருந்தவே மாட்டா.
நான் எங்க எப்படி இருந்தவ? என் புருஷன் வீட்டுல நல்ல வசதியா இருந்தேன். ஆனா இப்ப ரோட்ல வந்து பிச்சைக்காரங்க தங்கி இருக்க இடத்துல வந்து தங்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. எல்லாத்துக்கும் ராசாத்தி அக்கா கூட சேர்ந்ததுதான் காரணம். நான் பாட்டுக்கு வீட்டுல ஒழுங்கா இருந்தேன். அவியதான் வா வான்னு வந்து என்னைய கூட்டிட்டு போனாவ. அவியலாலதான் எனக்கு இந்த நிலைமை. மத்தவியலை சொல்லி என்னத்த சொல்ல? நான் ஒழுங்கா இருந்திருக்கணும். என் புருஷன் பேச்ச கேட்டு நடந்திருக்கணும். என் புருஷன் பேச்ச மதிக்காம அங்க போனேன்ல, எனக்கு இதுவும் வேணும், என்னமோ வேணும்.
ஏம்மா, எதுக்குமா இங்க வரா?
என்னே, படுக்கிறதுக்கு இடம் இல்லனே.
வாமா, அந்த பக்கம் மாமா. இங்க எங்களுக்கே இடம் இல்ல, தள்ளி மாமா.
இங்கேயும் இருக்க விடாம விரட்டியவளே, நான் எங்க போவேன்?